சிவாய நம. இந்த வர்ம வசவு தைலம், வர்ம வசவு தைலம் இந்த மூட்டு வலி நிறைய பேருக்கு இருக்குது. வாயு தொல்லையால் வரக்கூடிய அந்த தொல்லைகளை நீக்கி வலியை நிவாரணம் செய்து தரக்கூடிய அற்புதமான தைலம் தான் இந்த வர்ம வசவு தைலம். மூட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, முதுகு வலி, இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்லாம் வலிக்குதுன்னுவாங்க. முதுகு தண்டு வலலாம் சக்தி குறைவால் கூட வலி ஏற்படும். அப்படிப்பட்ட வலிகளை தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான வர்ம வசவு தைலம் எங்களிடம் எப்போ கேட்டாலும் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஃபேஸ்புக்கில் போட்டதுலேருந்து நிறைய ஓடிட்டு இருக்குது. பாட்டில் முந்நூறுரூவா தான், பக்க விளைவு கிடையாது. மூலிகையால் தயார் பண்ணக்கூடிய அற்புதமான இந்த வர்ம வசவு தைலம். இந்த தழுதாயை, முடக்கருத்தான், வெள்ளைப்பூண்டு இப்படி பலவிதமான மூலிகைகளை போட்டு தயார் பண்ணக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட்டு. இந்த வாத நாராயண த அதெல்லாம் சேர்த்து அருமையாக தயார் பண்ணக்கூடிய அற்புதமான கான்செப்ட் தான் இந்த வர்ம வசவு தைலம். வலி நிவாரண அற்புதமான தைலமாக விளங்கக்கூடியது. ஹெர்பல் தான் எல்லாமே. இது ஆற்காடு முல்லை காம்ப்ளெக்ஸில் கிடைக்கும். முந்நூறுரூபா தான் விலை, சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஒரு மாதம் தடவை, ஒரு நாள் தடவுனாவே வயிற்றில் உள்ள கழிவு காற்றுக்களை, கெட்ட காற்றுக்களை பிரித்து வெளியே தள்ளக்கூடிய அற்புதமான இந்த தைலத்தை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. சிவாய நம, சிவாய நம.